அடுத்தது உடம்பை பற்றி கேள்விகள். நமது உடல் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை இல்லையா? இந்த உடலை பற்றி ரொம்ப அற்புதமாக சொல்லுவாங்க. இது ஷரீரம் ஏவம் கலு தர்ம சாதனம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னாக்க, இந்த சரீரம், இந்த உடல் இருக்கு இல்லையா, இதுதான் தர்ம சாதனம். தர்மம் செய்வதற்கு சாதனமாக அமைந்தது. இந்த உடலே இல்லை வச்சுங்க, நீங்கள் என்ன சாதனம் பண்ணுவீங்க? தர்ம சாதனம் பண்ண முடியுமா? ஒன்றும் முடியாது. அதனால் உடலை பற்றி நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதில் சொல்கிற, உடம்பிற்கு பெரிய நோய் வரும்போது பயம் ஏற்படுவது எதனால்? ஜபம் செய்வது கூட அச்சமயங்களில் இயலாதது எதனால்? இது காரணம் என்ன? பெரிய நோய், இப்போ எனக்கு ஜலதோஷம் வந்திருக்கு வச்சுங்க, அதுக்காக நான் வருத்தப்பட மாட்டேன். சரி ஒரு குரோசின் சாப்பிட்டலாம், சரி ஜலதோஷம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. இல்லை அவர் வயிற்றுவலியை பற்றி நம்ம நாராயணன்ஜி நிறைய சொன்னார். வயிற்றுவலி வந்ததுனாக்க சரி சிவன் கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி பெரிய நோய், காச நோய், இல்லை வேறு மாதிரி ஏதாவது கேன்சர் வந்தது அப்படின்னாக்க மனசில் பயம் வருது. காரணம் என்ன? பயம் எதற்கு வருகிறது என்றால், நாம் உடலை விரும்புகிறோம். நாம் இந்த உடலைக்கு, இந்த உடல் தான் நான் என்ற நினைவினால் இந்த உடலை நாம் மிகவும் மிகவும் அன்போடு நேசிக்கிறோம். எப்பொழுது உடலை விட்டு வேறு ஏதாவது ஒன்று உடலில் இருக்கிறது, அதற்கு பெயர் தேகி என்று பெயர். கீதால கிருஷ்ண பகவான் சொல்கிறார், தேகம் என்று இருந்தால் தேகி என்று ஒன்று இருக்கும். அந்த தேகத்தில் இருப்பவனுக்கு தேகி என்று பெயர். அந்த தேகியும் தேகமும் ஒன்றல்ல, இரண்டும் வெவ்வேறு. இதை புரிந்து கொள்ளாமல் இருக்கும்போது நமக்கு என்ன ஆகுது? தேகத்தின் மீது பற்று வருகிறது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சுவாமி மாதவானந்திஜின் என்று சுவாமிஜி இருந்தார். நான் அப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். அவர் அந்த சமயத்தில் தான் பிரசிடெண்ட்டாக ஆனார். அவர் அந்த அவர் பிரசிடெண்ட்டால் அவர் மறைவுக்கு காரணமாக இருந்த அந்த இயர் அப்போ தான் நான் கேள்விப்பட்டேன் மாதவானந்த்ஜி யார் அப்படின்னு. அதற்கு பிறகு பல வருடங்களுக்கு பிறகு எனக்கு போஸ்டிங் ஆனது அவர் கடைசி காலத்தில் இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல், அதுக்கு சேவா பிரதிஷ்டான்னு சொல்லுவாங்க. அங்கே நான் ஒரு 6 வருஷம் இருந்தேன். அங்கே ஒரு நர்ஸு வயசான அம்மா, அந்த அம்மா தான் நர்ஸுக்கெல்லாம் சீஃப் நர்ஸ். அவங்க தான் இந்த மகாராஜா சேவை செஞ்சுருக்காங்க. அப்போ ஒரு பல வருஷங்களுக்கு முன்னால் நான் அந்த அம்மாட்ட கேட்டேன், அம்மா நீ சொல்லி எனக்கு, மாதவானந்தி இங்கே தங்கினார், இங்கே சேவை செஞ்சிருக்கு, நீ அவருக்கு என்ன நோய் வந்தது அப்படின்னு. அந்த அம்மா சொன்னால், தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவருக்கு எக்ஸிமா ரோகம் அப்படின்னு. எக்ஸிமா ரோகம் என்றால் தோல் வியாதி. அந்த தோல் வியாதி எப்படி வரும்னாக்க அப்படியே சீழ் விழுமா, கையிலிருந்து காலிலிருந்து வயத்திலிருந்து மார்பிலிருந்து கண்ணிலிருந்து சீழ் வடியும். அந்த சீழெல்லாம் எடுத்து எடுத்து தொடச்சி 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 இந்த அம்மா தான், அந்த அம்மா வந்து ஒரு ட்ரைபல் அம்மா, ஷில்லாங்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க தான் சேவை பண்ணுவாங்க, சேவை பண்ணியிருக்காங்க. எவ்வளோ நாள் அங்கே தங்கி இருந்தாரோ அவர் உடல் போகும் வரை இந்த அம்மா தான் அவங்களுக்கு சேவை பண்ணியிருக்காங்க, நர்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அம்மாட்ட கேட்டேன்னா, எதுக்கு உங்கள்கிட்ட கேட்குறேன்னா, கடைசி காலத்தில் நீ அந்த மகாபுருஷருக்கு சேவை செஞ்சுருக்க, அவரை பார்த்துருக்க, அந்த சமயத்தில் உன்னுடைய பாவனை எப்படி இருந்தது, அவரோடு எப்படி அவர் அதை ஏற்றுக்கொண்டார்னு சொல்ல முடியுமான்னு. அப்போ அந்த அம்மா சொல்கிறா, மகாராஜ், கற்பனைக்கு கூட வராத எனக்கு அந்த மாதிரி ஒரு நிலை அவருக்கு இருந்ததுன்னு. என்ன நிலை? நிலை எப்படின்னா, நான் அந்த சீழெல்லாம் எடுத்து பேண்டேஜ் போட்டு நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணி ட்ரையாக வச்சுருக்கணும், அதான் என்னோடய டியூட்டி. நான் கேட்பேன் நடு நடுவில், மகாராஜ் டாக்டர் சொல்கிறாங்க ரொம்ப எரியுமாமே, இது எரிஞ்சிருக்கும், அப்படியே எரியுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு தீயில் எரியிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங், அந்த எரிஞ்சிட்டு இருக்கும், தோல்லாம் எரியுது. அந்த மாதிரி எரியிற சமயத்தை நான் கேட்பேன், மகாராஜ் கொஞ்சம் உங்களுக்கு ஆறாம் கிடச்சது, அதான் கொஞ்சம் உங்களுக்கு சுகமாக இருக்கா, இப்போ எரிச்சல் குறைஞ்சுதா அப்படின்னு கேட்பேன். எரிச்சலா? அது இந்த உடலுக்கு அம்மா, எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு. தனக்கு ஒரு உடல் இருக்கிறதாவே அவரால் பாவனை செய்ய முடியல. அப்படிப்பட்ட மகாபுருஷர்கள் எப்படின்னா உடலிலிருந்து தன்னை பிரித்து கொள்கிறார்கள். இந்த பிரித்து கொள்ளும் தன்மை வந்த பிறகு நாம் உடலை பற்றி நோய், எந்த நோய் வந்தாலும் நமக்கு கவலை இல்லை. இது வந்து ஞான யோகத்தில், ஏன்னா மதவானஞ்சி நிறைய புத்தகம் எழுதியிருக்கார், அவர் ஞான யோகி, அவர் பெரிய ஞான யோகி. அதே மாதிரி பக்தி யோகியில் ஒரு அம்மாவை நான் பார்த்தேன் டர்பனில் இருக்கும்போது. அவங்க வீட்டுக்கு அவங்க சொன்னாங்க, இந்தியாவிலேருந்து ஒரு சுவாமிஜி வந்திருக்கார், அந்த சுவாமிஜி பார்க்கணும் போல எனக்கு இருக்குது அப்படின்னு அந்த அம்மா செய்தி கொடுத்தாங்க. நான் போனேன், ஒரு 80 வயசு இருக்கும், படுக்கையில் படுத்துன்னு இருக்காங்க. அவங்களுக்கு கேன்சர். டாக்டர் சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு மாதம்தான் உயிர் வாழ்வாங்க, அதுக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ அந்த அம்மா போகிறதுக்கு முன்னால் ஒரு சுவாமியை பார்க்கலாம் அப்படின்னு விருப்பம் தெரிவித்தாங்க. நான் போனேன், பக்கத்தில் சேரில் உட்காந்துருக்கேன். நான் கேட்டேன், அம்மா எப்படி இருக்கீங்க? பூவெல்லாம் கொடுத்தேன், பிரசாதம் பூவெல்லாம் கொடுத்து அந்த அம்மாட்ட பேசிகிட்டு இருக்கேன். பக்கத்தில் கிருஷ்ணர் சிலை ஒன்று இருக்குது. நான் கேட்டேன், டாக்டர் எதுவும் சொன்னாராமே?
ஆமாம் சொன்னார், உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, 2 மாதத்துல இந்த உடல் போயிடும், ஆனால் நான் போக மாட்டேன், நான் என்றும் நிலையானவளுங்கிறத எனக்கு இந்த கிருஷ்ணன் எனக்கு தெரிவிச்சிட்டான் அப்படின்னு. கஷ்டமே இல்லை பாரு அவளுக்கு. அதே மாதிரி நம்ம சுவாமி ஆத்மஸ்தானஞ்சின்னு ஒரு சுவாமிஜி இருந்தார். நிறைய சில பேர் தீட்சையும் எடுத்திருக்கலாம் இல்லையா? அவருக்கு 3 தங்கைமார்கள், 3 பேரும் சாரதா மடத்தில் சன்னியாசியாக மாறினார்கள். அதில் ஒரு அம்மா சன்னியாசியாக மாறி நமது ஹாஸ்பிட்டல் தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வயிற்று வலி. டாக்டர் சொன்னார், ரொம்ப வயிற்று வலி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு. நான் போகும்போது ருட்டீனில் நான் போவேன் அவங்க பார்க்கறதுக்கு. போய் பார்த்துட்டு, அம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன். பேஷாக இருக்கேன்பா அப்படின்னு. அது எப்படி பேஷ்னு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு. எல்லாம் நல்லா தானே இருக்கேன், எது நடக்கிறதோ அதெல்லாம் உடலுக்கு தான், எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்படின்னு எந்த நிலைக்கு போயிருக்காங்க பாருங்க. இந்த உடலை விட்டு நாம் எப்பொழுது மறுக்கிறோமோ, இந்த உடல் எனது அல்ல என்று, அப்பொழுது உங்களுக்கு பயம் போய்விடும். நான் தான் உடல் என்று நினைக்கும் வரை அது ஜலதோஷமாக இருக்கட்டும், கேன்சராக இருக்கட்டும், பயம் இருந்துட்டு தான் இருக்கும். அதற்கு உபாயம் என்ன? கடவுளை பற்றி நினைக்கணும். அந்த அம்மா எப்படி சொன்னாங்க, கிருஷ்ணன் எனக்கு சொல்லி கொடுத்துட்டார், இந்த உடல் போயிடும், ஆனால் நீ இருப்ப அப்படின்னு. அஜோ நித்திய சாஸ்வதோயம் புராணோ அப்படின்னு கீதையில் சொல்கிறார் இல்லையா? இந்த உடலுக்குள்ளே இருக்கிற ஆத்மா வந்து அது பெறப்பட்டது அப்படின்னு சொல்கிறார். அதனால பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னொருத்தர் கேட்டிருக்க, இறந்த பிறகு, இருக்கிற போதே பெரிய ப்ராப்ளம்பா. இவர் கேட்கறது இறந்த பிறகு, இது உங்களுக்கு என்ன கவலை? இறந்த பிறகு, இறந்த பிறகு உடலை புதைப்பது அல்லது உடலை தீயிட்டு இருப்பது எது சரியானது சாமி அப்படின்னு கேட்டிருக்கார். ரொம்ப அருமையான கேள்வி இது. ஏனென்றால் இறந்த பிறகு உடலை என்ன பண்ணாலும் என்ன, யாருக்கு தெரிய போகிறது அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது இல்லையா? எல்லாருக்குமே சொல்லுவாங்க, இறந்த போனப்புறம் என்னையா இவ்வளோ சொல்கிறீங்கன்னு. அதாவது நம்ம பல பல இந்த மனித பிறவி வந்து மனிதர்கள் மனிதர்களாக உருவெடுத்து வாழும் ஒரு சொசைட்டியாக வாழும்போது இந்த ஹோல் வேர்ல்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க பலதரப்பட்ட முறைகள் இருக்கின்றன. நம்மளே இப்போ 200 பேர் 50 பேர் நம்ம இங்கேயே வசிக்கிறோம் வச்சுங்க, ஒரு சொசைட்டி நம்ம இல்லையா? இப்போ இங்கே யாராவது ஒருத்தர் கடவுள் செய்ய வேண்டாம், யாராவது செத்து போனாங்கனாக்க உடனே என்ன பண்ணுவோம், அந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது நம்ம தான் சிந்திக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு சொசைட்டியும் சிந்திச்சிருக்கு. பழைய காலத்துலேருந்து, கிரீக் காலத்துலேருந்து, நமது ஆரிய காலத்தில் மிக மிக பழமையான கால உபனிஷத்து காலத்தில் அப்படியெல்லாம் பார்க்குறோம் நம்ம புராண காலத்தில். அப்புறம் இப்போது வரை நாம் பார்ப்பதில் பலதரப்பட்ட விதமான டிஸ்போசல் ஆஃப் பாடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சுவாமிஜியை நம்ம அங்கே சேவா பிரதிஷ்டான் இருக்கும்போது அவர் அவரை கொண்டு வந்தாங்க. அவர் சும்மா சீரியஸாக இருந்தார். அவர் 2-3 நாளில் சரீரம் போயிடும். அவர் கொண்டு வந்து அவர் எங்கிட்ட சொல்கிறார், ஏய் என்னோடய உடலை அனுப்பாத, பேலூர் மடத்துக்கு அனுப்பாத. நான் சொன்னேன், மகாராஜ் எல்லாருமே பேலூர் மடத்தில் தான் தங்களோட உடலை விடணும், அங்கே தான் எரிக்கணும்னு விரும்பப்படுறாங்க, நீங்கள் இடம்னு வேறு மாதிரி சொல்கிறீங்களேன்னு. ஏன்னா உடல் தானேப்பா, இதை போய் அங்கே பேலூர் மடத்துக்கு அனுப்ப வேண்டாம், எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இங்கே பக்கத்தில் இந்த கிரிமேட்டோரியம் இருக்குது, கவர்மெண்ட் கிரிமேட்டோரியம், அதில் போட்டு 10 நிமிஷத்தை நான் சாம்பல் ஆகிடுவேன். எப்படி அருமையான ஒரு பதில் பெற. ஸோ இந்த சாம்பலாக்குறது ஒரு விதம், இந்த கிரிமேஷனில் போடுறது இப்போ நம்மெல்லாம் மிஷின் கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, அது ஒரு எரிப்பது. இந்த மாதிரி பலவித முறைகள் இருக்கின்றன. தீயிலிட்டு கொளுத்துவது மிகவும் ஸ்லாக்கியமான ஒரு முறை என்று Vivekananda ஒரு இடத்தில் கூறியிருக்கிறார். காரணம் என்ன என்றால், யாரையும் குற்ற கண்டுபிடிக்கிறதுக்கோ நான் சொல்லலை, தப்புன்னு சொல்லலை, எந்த முறையும் அந்தந்த முறை அந்தந்த சொசைட்டிக்கு தகுந்த மாதிரி வளர்ந்துருக்கு, அது இருக்கட்டும். ஆனால் இந்த மாடர்ன் டேஸ்லேயே அவர் சொல்கிற தீயிலிட்டு விட்டால் அது பஞ்சபூதங்களில் அது கலந்து விடுகிறது. அந்த உடல் என்பது பஞ்சபூதங்களில் தான் ஆனது, அந்த பஞ்சபூதங்களில் மறுபடியும் கலந்து விடுகிறது. இதனால் பலவித தரப்பட்ட பிரச்சனைகளை நாம் தவிர்க்கலாம் அப்படின்னு Vivekananda ஒரு இடத்துல சொல்கிறார். ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, பஞ்சபூதத்தில் கூட போட வேண்டாம், மிஷினில் போட்டு எரிச்சிடுவாங்க. எரித்து ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சாம்பலை கொடுத்துருவாங்க. நீ அதை ஒரு மண் பானையில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம், அவ்வளோ முடிஞ்சது கதை. ஸோ இந்த மாதிரி இப்போ பலவித தரப்பட்ட இருக்குது. எது சரின்னு சொல்கிறதுக்கு நமக்கு யாரும் ரைட் கொடுக்கல. அந்தந்த சொசைட்டிக்கு அந்தந்த சொசைட்டியில் உள்ள பெரியவர்கள் தீர்மானம் செய்யும்படி தான் அந்த உடலை அடக்கம் செய்ய வேண்டுமா, இல்லை உடலுக்கு தீ செய்ய வேண்டுமா, இதுதான் கரெக்ட் என்று சொல்வதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. இன்னொரு கேள்வி அவரே கேட்டிருக்கார், நான் இதையும் சொல்லியிருக்கணும். ஏன்னா ஒருத்தர் ஒரு கேள்விக்கு மேலாக எழுதக்கூடாது, ஒரு பக்கத்தில் ஒரு கேள்வி மட்டும் இருக்க வேண்டும். நீங்கள் இப்போ 5-6 கேள்வி நீங்கள் எழுதினீங்கன்னாக்க ஒருத்தரோட கேள்வி எல்லாமே டைம் போயிடும். ஸோ இதில் கேள்வி என்னன்னாக்கா, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கேள்வி. ஏன்னா நேத்திக்கு நம்ம இங்கே ராத்திரி உட்காந்து ஒன்று பார்த்தோம். என்ன பார்த்தோம்? தீ மூட்டி, அதற்கு பெயர் என்ன? துனி தியானம். கரெக்ட். அது வேள்வி இல்லை. வேள்விக்கும் யாகத்துக்கும், அதாவது யஜ்யத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. நீங்கள் அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சில பேர் சொல்லுவாங்க இது வந்து ஒரு யாகம் பண்ணுற மாதிரி, அது தீ மூட்டி அல்ல. யாகத்தில் நீங்கள் அர்ப்பணம் செய்யணும் இல்லையா? அந்த நேத்திக்கு ரொம்ப அருமையாக அவர் படித்தார், அந்த தீ மூட்டுதலை பற்றி படித்தார் அவர். அந்த துனி தியானத்தை இன்ட்ரொடக்ஷன், அந்த இன்ட்ரொடக்ஷனில் வந்தது இல்லையா? முந்தைய காலத்தில் அந்த தீ வளர்த்து அந்த தீயில் கொடுப்பாங்க, அர்க்கியம் கொடுப்பாங்க. அந்த அர்க்கியத்தை அக்னி தேவன்ட்டு சொல்லுவாங்க, நீ இதை கொண்டு போய் விஷ்ணுவின் பாதக்கமலங்களில் சேர்த்து வா அப்படின்னு கொடுப்பாங்க. அதுக்கு தான் யஜ்யம் என்று சொல்லுவோம். அது மாதிரி இல்லை, இது வந்து இதில் எதுவுமே அர்ப்பணிக்கவில்லை. நேற்றுக்கு ஏதாவது போட்டிங்களா? ஒன்றும் போடல இல்லையா? ஸோ இது வந்து அர்ப்பணம் இல்லை. அதனால் இது வந்து துனி தியானம்னு சொல்லுவோம். இந்த துனி தியானத்தில் இவர் கேட்ட கேள்வி என்னன்னாக்க, ஆதியில் தீமூட்டி தியானம் செய்தார்கள். நல்லா கேட்டிருக்கார், நீ படித்தது நல்லா கேட்டிருக்கார். ஆதியில் தீமூட்டி தியானம் செய்தார்கள், எப்பொழுது கடவுளுக்கு உருவம் கொடுத்தார்கள்? நாம் மீண்டும் தீமூட்டி தியானம் செய்கிறோம், இடையில் வந்த உருவ வழிபாடு சரியா? அதாவது அவர் படிக்கும்போது என்ன சொன்னார், ஆதி காலத்தில் இந்த உபனிஷத் காலத்தில் ரிஷிகள் காலத்தில் அவங்க தீ மூட்டி தீ வளர்த்து அதில் கொடுப்பாங்க, யாகம் செய்வாங்க. யாகம் செய்யணுனாக்க அந்த தீயில் அர்ப்பணிப்பாங்க. அதெல்லாம் தீ, அதாவது அக்னி பகவான் அதை எடுத்துக்கொண்டு மற்ற தேவர்களுக்கு வழங்குவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் தான் கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கை தான் துடைத்து எறிந்து விட்டார் புத்த பகவான். புத்த பகவான் வந்தபோது என்ன அவர் பார்க்குறார், நடந்து வர்றார். ஒரு இடத்துல நிறைய ஆட்டுக்குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவர் ஒரு ஆட்டுக்குட்டி கால் உடஞ்சிடுது, அதால் பாவம் சரிவர நடக்க முடியல. மற்ற ஆடெல்லாம் போயிடுது, பெரிய அம்மா ஆடெல்லாம் போயிடுது, இந்த குட்டி நடக்க முடியாமல் தவிச்சுன்னு இருக்கு. புத்தர் அப்போ அங்கே வர்றார். உடனே அதை புத்தர் தன் கையில் எடுத்துன்னு அவரும் பின்னாலே போகிறார். எல்லா ஆட்டுக்குட்டியும் எங்கே போகிறதோ அங்கேயே போகலான்னு. அப்படின்னா ஒரு யாகசாலைக்கு போயிருக்கு. அந்த யாகசாலையில் அங்கே மன்னர் உட்காந்துருக்கார், நிறைய மந்திரிகள்லாம் உட்காந்துருக்காங்க, பெரிய ஒரு பட்டாளமே இருக்குது. அந்த இடத்துல யாகசாலையில் தீ மூட்டி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல போய் ஒவ்வொருத்தரும் கிராமத்திலிருந்து தான் கொண்டு வந்த ஆட்டுக்குட்டியை அங்கே அதை தீயிலிட வேண்டும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வர்றார். ஒவ்வொருத்தனா வந்து நிற்கிறான், அவனோட ஆட்டை போடுறான், தீயில கிளம்பிடுறான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தனா போட்டுன்னு இருக்காங்க. ஆயிரம் ஆயிரம் ஆடை இந்த தீயில் போட்டால் அந்த மன்னர் சொர்க்கத்துக்கு போவானாம் அப்படின்னு ஒரு ஐதீகமாக. அந்த மன்னர் சொர்க்கத்துக்கு போவதற்காக, அவன் சொர்க்கத்துக்கு போய் என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக இங்கே மக்களோட ஆடுகள்லாம் வெட்டுறாங்க. இது மாதிரி நடந்தது. அப்போ என்ன பண்ணிட்டார் இவர், என்ன பண்ணார், அந்த வெட்டுறவன் இருக்கான் இல்லையா, அந்த கெலிட்டோன்னு சொல்லுவாங்க, அதில் அந்த ஆடு குட்டியோட அந்த தலையை வைக்கணும். அந்த கழுத்தில் அது வந்து விழும், அப்போ அது பிரிஞ்சிடும். புத்தர் கொண்டு வந்த ஆடை வைக்காம தன்னோட தலையை நுழைச்சிட்டு அவன் வெட்டுறவன் பார்த்தான். அவன் ஒவ்வொன்றா வெட்டின்னு இருக்கான் இல்லையா, அவன் வெட்டி திடீர்னு பார்க்குற ஒரு மனுஷன் ஒரு என்னடா அது, என் முன்னால் ஒரு ஆள் வந்து நிற்கிறான், இவனை போய் வெட்டுறேன்னு நிறுத்திட்டான். நிறுத்திட்டு கேட்ப மன்னருக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்போ மன்னர் ஓடி வர்றார், என்னையா அது, நான் ஆடு தான் வைக்க சொன்னேன், ஒன்றை வைக்க சொல்லலையே அப்படின்னார். இந்த ஆடு வெட்டி இந்த ஆடு செத்தால் நீ ஒரு பெரிய சொர்க்கத்துக்கு போவேன்னு சொன்னால், மனிதனை வெட்டினார், மனிதன் எவ்வளோ உயர்ந்தது இல்லையா ஆடை விட, என்னை நான் கொடுக்குறேன், நீ என்னை விட்டு இன்னும் பல விதமான பெரிய சொர்க்கங்களுக்கு நீ போகலாமே அப்படின்னு அவன் வெக்கப்படும்படியாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு.
மன்னனுக்கு புரிஞ்சுது தான் செஞ்ச தப்பு. அன்றையிலிருந்து இந்த யாகத்தில் ஆடு மாடு பலி கொடுப்பது நின்று விட்டது என்று ஹிஸ்டோரியன்ஸ் எழுதுறாங்க. சுவாமிஜி இதை பற்றி சொல்வார் ஒரு இடத்துல, புத்தா வந்த பிறகுதான் இந்த யாகசாலையில் பலி கொடுப்பது நின்றது. ஸோ இந்த பலி கொடுப்பது அந்த மாதிரி இருந்தது. இப்போ நம்ம இவரோட கேள்விக்கு வரலாம். இவர் சொல்கிற இந்த தீமூட்டி இதை தவிர அந்த காலத்தில் உபனிஷத் காலத்தில் கடவுளுக்கு உருவம் இருந்ததா என்றால் உருவ வழிபாடு அப்பொழுது இல்லை. சில உபனிஷத்தில் ஸ்டேட்மெண்ட்டே இருக்குது, கடவுளுக்கு உருவம் கிடையாது அப்படின்னு அந்த மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இருந்தாலும் இந்த உருவ வழிபாடு எப்பொழுது வந்தது என்றால் ஹிஸ்டாரிக்கலி ஸ்பீக்கிங் புராண காலத்தில் தான் உருவ வழிபாடு வந்ததாக நம்பப்படுகிறது. இது அதாவது வேத காலம், உபனிஷத் காலம், அதற்கு பிறகு புராண காலம், அதற்கு பிறகு பக்தி மூமெண்ட், அப்படி வரும்போது தான் அந்த உருவ வழிபாடு வந்தது. ஆனால் பெரிய பெரிய சித்தர்கள், பெரிய பெரிய மகான்கள் அவங்க தங்களுடைய தப்போபலத்தினால் ஒன்று தெரிந்து வைத்திருந்தார்கள். கடவுளுக்கு உருவம் இல்லை, அதாவது கடவுள் அருவம் என்பது ஓகே, இது உண்மைதான். ஆனால் அதே உருவம் அல்லாத கடவுள் உருவத்தை எடுத்துக்கொள்ளும் பவரும் இருக்கிறது அவருக்கு, அதனால் உருவமும் நல்ல சரிதான் அப்படின்னு இருந்தாங்க. நம்ம இதில் படிக்கணும் இல்லையா முருகனை பற்றி, உருவாய் அருவாய் உளதாய் இலதாய். அவர் இல்லைன்னு சொல்லலாம், கடவுளே இல்லைன்னு நீங்கள் சொன்னாலும் அதுவும் ஒன்று ஓகே. உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதிவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அதுக்கு காரணம் என்னன்னாக்க, கடவுளுக்கு உருவம் இருக்குது, கடவுளுக்கு அருவம் இருக்குது. கடவுள் உருவம் அருவத்துக்கு அப்பாற்பட்ட ஏதாவது ஒரு நிலை இருந்தால் அதுவும் கடவுளுக்கு உண்டு என்று Ramakrishna அமுதமொழியில் படிக்கிறோம். ஆனால் நமக்கு அந்த ப்ராப்ளமே இல்லை. உங்களுக்கு ஹிஸ்டோரிக்கலாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாக்க நீங்கள் ஹிஸ்ட்ரி படித்து புரிஞ்சுக்கொள்ளலாம் எப்போ உருவ வழிபாடு வந்தது. எக்ஸாக்ட் இயர் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் உருவ வழிபாடு நமக்கு அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இந்த முடிஞ்சது. இப்போ இவர் இன்னொரு கேள்வி கேட்டிருக்க இன்னொருத்தர். இந்த கேள்வி கொஞ்சம் சங்கடமான ஒரு கேள்வி. மரணம் எவ்வாறு நிகழ்ந்தால் ஒருவருக்கு நன்மை? எப்படி வேணா நடக்கட்டையா, மரணம் வந்தால் நன்மையா தீமையா? அதை முதல்ல டிசைட் பண்ணுங்க. அவர் கேட்குற கேள்வி, எதிர்பாராத விபத்து காரணத்தால் மரணம் ஏற்படின் அந்த ஜீவனுக்கு முக்தி, மோட்சம், சாந்தி ஏதாவது கிடைக்குமா?
இது ஒரு பெரிய கேள்வி. இந்த கேள்வியே 1 மணி நேரம் எடுக்கும். இன்னும் 3 நிமிஷம் தான் இருக்குது எனக்கு. அதுக்குள்ளே நான் இதை நீங்கள் தனியாக படித்து பாருங்கள். லைஃப் ஆஃப்டர் டெத் என்று சுவாமி அபேதானந்தின் ஒரு புத்தகம் இருக்கிறது. நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதை நீங்கள் இங்கேருந்து வாங்கி படிக்கலாம். நம்ம அதை புக் ஸ்டால்லேருந்து வாங்கி படிங்க. லைஃப் ஆஃப்டர் டெத் அந்த புஸ்தகத்தில் அபேதானந்த மகாராஜ் மிக மிகவும் விளக்கமாக எழுதியிருக்க, அவர் பேசுகிற பேச்சுக்கள், லெக்சர்ஸ் அதில் இருக்கின்றன. நீங்கள் அதை படித்து இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த கேள்விக்கு பதில் அவரிடம் நான் விட்டுறேன். இன்னும் சில கேள்விகள் இருக்கின்றன. இந்த கேள்வியில் இதை நான் குரூப்பாக வச்சுருக்கேன். காரணம் என்னென்னாக்க, இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் ஒரு விதமான தனது சம்சார வாழ்வில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் அவற்றை பற்றி வந்திருக்கின்றன. இதை ஒவ்வொன்றாக சில பர்சனல் கொஷின்ஸ் மாதிரி இருக்குது. அதை நான் டிஸ்கஸ் பண்ண விரும்பவில்லை எல்லாருக்கும் முன்னால். ஏன்னா அது பர்சனல். அவர் தனியாக வந்து என்னை மீட் பண்ணான்னா நான் பேசுகிறேன். Otherwise it's not required. வேறு சமயம் உங்களுக்கு டைம் கிடைத்தால் உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஆசிரம், Ramakrishna Mission ஓட ஏதாவது ஆசிரம் இருந்தால் அங்கு போய் அங்குள்ள மகாராஜியை பார்த்து நீங்கள் உங்களுடைய சந்தேகத்தை விளக்கி கேட்டுக்கலாம். அதற்காக இப்போ இங்கே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் இன்னொருத்தர் ஜபத்தை பற்றியது. இரவு தூக்கத்தில் கெட்ட கனவுகள் வந்து அமைதியின்மை வருகிறது, தயவுசெய்து வழிகாட்டவும் அப்படிங்கிறது. கெட்ட கனவுகள் வருவதில் அதில் ஒன்றும் ரொம்ப ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் நமது மனத்தில் இரண்டு விதமான நினைவுகள் இருக்கின்றன. எண்ணங்கள் எழுந்து அந்த எண்ணங்கள் கீழே படியும் போது அது நினைவுகளாக நிற்கிறது என்று சொல்லப்படுகிறது. What is memory? Memory is nothing but thoughts that come up and then again subside. That is called memory அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஸோ இந்த மெமரிங்கிறது அதுதான். அந்த மெமரிங்கிறது நமது சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்குது. அது தூங்கும்போது அதற்கு யார் லிமிட் பண்ணுற யாரும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனசு வந்து கிளியர் ஆகிடுறது. அதுக்கு யாரும் வேலி போட முடியாது. இப்போ நம்மெல்லாம் உட்காந்துருக்கோம் இல்லையா? இங்கே உட்காந்து ஏதாவது கெட்ட நினைவு வந்தால் உடனே உங்கள் மனம் என்ன சொல்லும்? டேய், நீ மடத்தில் இருக்கப்பா, கோயிலில் உட்காந்துருக்க, பகவானுக்கு முன்னால் கெட்ட எண்ணம் வருது, இது தப்பு இல்லையா, இதை நினைக்காதே அப்படின்னு உன் மனமே சொல்லும் இல்லையா? ஆனால் ராத்திரி தூங்கும்போது அங்கே யார் இருக்காங்க? ஃப்ரீ தானே மனசு. அப்போ மனசு இந்த கெட்ட எண்ணங்கள்லாம் வரும். இது சுபாவம் தான். ஆனால் இந்த கெட்ட எண்ணங்கள் போக்குவது எப்படி என்பதை தான் நம்ம மனசு செலுத்த வேண்டும். இந்த கெட்ட எண்ணங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் அமைந்திருக்கின்றன. அவர்களை நீக்குவதற்கு தான் ஜபம் செய்வது என்று ஒரு இடத்தில் சுவாமி வீரேஸ்வரானந்தஜி மகாராஜ், என்னோட சன்னியாச குரு, அவர் நாங்கள் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
அவர் இட்டாநகர் வந்தபோது எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் அவர்கிட்ட. அப்போ ஒருத்தர் ஒரு சுவாமி கேட்டார், மர நடுவில் நடுவில் இந்த கெட்ட எண்ணங்கள் வருகின்றன, இதை எப்படி நீக்கிறதுன்னு. அதை நீக்கிறதுக்கு நீ ஒன்றும் முயற்சியே பண்ண வேண்டாம், ஜபம் செஞ்சுட்டு போ அப்படிங்கிற. ஜபம் செய்ய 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 அது உள்ளூர போய் நீ தூங்கும்போது அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் இருக்கு இல்லையா, அதை கிளியர் செய்யுமா, அதை பியூரிஃபை பண்ணுமா. அது எப்படி பியூரிஃபை பண்ணுன்னு ஒரு பெரிய சுவாமி ஒரு சொல்கிறார். அவர் சொல்கிறார், ஒரு இங்க் பாட்டில், அந்த காலத்தில் இங்க் பாட்டில் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் ஸ்கூல்லலாம். அந்த இங்க் பாட்டில் இப்போது இல்லை, இந்த இங்க் பாட்டில் வச்சுருப்பாங்க, குவிங் அந்த மாதிரிலாம் பேர் இருக்கும் அந்த இங்க் பாட்டில். அந்த இங்க் பாட்டிலில் இங்கு காலியாக எடுத்துனாக்க அது வந்து படியும், அந்த ஸ்டெயினாக இருக்கும், ஸ்டெயின் படியும் அதில். அதை எப்படி க்ளீன் பண்ணாக்க ஒரு டேப்புக்கு கீழே போய் வச்சுட்டிங்கன்னா வச்சுங்க, அந்த டேப்பில் தண்ணி சுரக்கிறது இல்லையா, அந்த தண்ணி விழுந்துட்டு இருக்கும் அந்த பாட்டிலில். அந்த பாட்டிலில் தண்ணி விழுந்து தண்ணி வெளியில் வரும். அது வெளியில் வர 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 அந்த ஸ்டெயின் எல்லாம் கிளியர் ஆகிடும். இப்போ ஜபம் என்பது நாம் கான்ஷியஸாக இருக்கும்போது, தூங்காமல் விழித்து கொண்டு இருக்கும்போது ஜபம் செய்ய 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 அது என்ன பண்ணும், அந்த நம்ம கண்டெய்னர், மனம் என்பது ஒரு கண்டெய்னர், அதுதான் சொல்லுவாங்க மனம் புத்தி சொல்லுவோம் இல்லையா, அது சித்த புத்தி சொல்லுவோம். சித்தம் என்பது ஒரு கண்டெய்னர். அந்த கண்டெய்னரில் நல்லா படிஞ்சிருக்கு கெட்ட எண்ணங்கள்லாம். அது எப்படி நீக்கிறது? இந்த ஜபம் போய் நீங்கள் தூங்கும்போது அந்த ஜபம் வேலை செய்வோம், அந்த மந்திரம் வேலை செஞ்சு அந்த பழைய நினைவுகள், அந்த தீய நினைவுகள்லாம் கழிச்சிடும். அது அப்படி அந்த ஜபம் செய்தால் நமது கெட்ட கனவுகளை நாம் தவிர்க்கலாம். ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் ஜி கி ஜெய். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.